மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
தமிழனை Tamilnadu ஐ தலைகுனிய வைத்தார்
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
தமிழனை Tamilnadu ஐ தலைகுனிய வைத்தால்
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
மதுவில் Tamilnadu தள்ளாட வச்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
மதுரை தள்ளாட வச்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
பாட்டிலுக்கு 10 ரூபாய் தட்டி பறிச்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
மாணவர்க்கெல்லாம் போதை மருந்து கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
அரசு ஊழியர் வயிற்றில் அடிச்சா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
பெண்களை எல்லாம் ஓசின்னு சொன்னா
ஸ்டாலின் ஆட்சி DMK ஆட்சி.
இதுதான் இந்த ஆட்சி. இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தமிழகம் தலைநிமிர ஒரு தமிழனின் வெற்றி பயணத்தை நாம் துவங்கி இருக்கிறோம்.